Mahanadhi சீரியலில் பொண்டாட்டியை சீண்டி பார்க்குற விஜய், விவாகரத்தை நினச்சி பயத்தில் உளறி தவிக்கிற காவேரி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து இன்னைக்கான எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் வெண்ணிலா வந்ததுக்கு அப்புறமா விஜயன் காவேரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விரிசல் வந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் இந்த ராகினி பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டத்துக்குள்ளே புகுந்து ஒரேடியாக விஜயன் காவேரியை பிரிச்சுடணும் அப்படிங்கிற மாதிரி நிறையவே தில்லாலங்கடி வேலைகளை பார்த்துட்டு வராங்க. ஆனால் அதை புரிஞ்சிக்காத காவேரி ஒவ்வொரு நாளுமே பயத்தில் விஜய் நம்மளை விட்டு போயிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி பதற்றத்திலேயே இருக்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு துளி கூட அப்படி ஒரு எண்ணமே இல்லாதப்போ காவேரி தன்னை நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதும் விஜய் பார்த்தீங்கன்னா காவேரியை சீண்டி பார்க்குற விதமாக ஒரு சில விஷயங்களையும் பேசுகிறாரு. இருந்தாலும் தாத்தா கொடுத்த அட்வைஸ் படி காவேரியோட கொஞ்ச நேரம் நேரத்தை செலவழிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி காவேரியை பார்த்தீங்கன்னா காரில் கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. அப்போது விஜய் காவேரி கிட்ட சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தார். இருந்தாலும் காவேரி விஜயை நோக்கடிக்கிற விதமா வெண்ணிலாவை பற்றி கேள்வி கேட்டு கஷ்டப்படுத்திட்டாங்க. உடனே விஜய், உன் கூட பேச நினச்சி உன்னை தனியாக கூட்டிட்டு வந்தா நீ ஏன் தேவையில்லாமல் வெண்ணிலாவை பற்றி கேள்வி கேட்டு என்னை டென்ஷன் படுத்துற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு காவேரி, அந்த வெண்ணிலா கூட சேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தானே என்னை விவாகரத்து பண்ண நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போது விஜய்க்கு தெரிஞ்சிருச்சு காவேரி தன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிறது. ஸோ அந்த சமயத்தில் கூட விஜய் உண்மையை சொல்லாமல் காவேரியை சீண்டி பார்க்குற விதமாக மௌனமாயிட்டாரு. அதுக்கப்புறமா ஆஃபீஸில் லாயர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதில் கையெழுத்து போடணும் அப்படிங்கிற மாதிரி காவேரியை ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு விஜய். அங்கே வந்த லாயர் மனசு ஒத்து போய் விவாகரத்து கேட்டு கையெழுத்து போட்டால் ரொம்ப ஈஸியாக விவாகரத்து வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் காவேரி இன்னமும் அதிகமாக பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் விஜய் ஒரு நிமிஷம் கூட காவேரி இல்லாமல் இருக்க மாட்டார். இது தெரியாத காவேரி நம்மளை விட்டு விஜய் போயிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இது தெரிஞ்சும் விஜய் காவேரிக்கு எந்தவித விளக்கமும் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறாரு. என்னதான் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்தாலும் காவேரி அண்ட் விஜய் ஒருத்தவங்களை ஒருத்தவங்க பேசாமல் தனியாக போகாமல் இருக்கிறதே சந்தோஷமாக இருக்குது. ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் அளவு கடந்த அன்பும் காதலும் இருக்க போய் தான் இப்போ ரெண்டு பேருமே முட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரேடியாக தீர்வு காண்ற விதமாக விஜய் அவருடைய மனசில் இருக்கிறத தெள்ள தெளிவாக காவேரி கிட்ட சொல்லணும். ஸோ எனிவே அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.